தலைவி ஜெ ஜெயலலிதா அம்மாவுடைய இப்போ வந்து அம்மா தயாராகிட்டு இருக்காங்க. அம்மா இவ்வளோ மேக்கப் போடுவாங்களான்னு தெரியுமா?
வாழ்த்தி வணங்குது வெற்றி திரு.
பொறுத்தவரை எந்த சுயநலமும் இல்லை. போன வாரம் நம்ம வந்து ஒரு சினிமா நடிகரை இமிட்டேட் பண்ண ஆளை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அவர் மிஸ்டர் செந்திலோடைய மனைவி அம்மு. இவங்க வந்து இன்னும் வித்தியாசம் ஒரு படி மேலங்க. இவங்க வந்து நம்ம அரசியல் தலைவியை வந்து நம்ம கண் முன்ன நிறுத்துறாங்க. இவங்க வந்து நம்ம புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதா அம்மாவுடைய வேஷத்தை தான் இவங்க நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. அவங்கள நம்ம இப்போ மீட் பண்ணலாம். வாங்க அம்மு.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க. பார்த்தா சாதாரணமாக இருக்கீங்க, எப்படி இந்த அம்மா வேஷம் போடுறதுக்கு நீங்கள் வந்து இதுக்கு வந்தீங்க?
இதுக்கு வந்து காரணம் வந்து அவங்கள மாதிரி சைடில் நான் இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர்
கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் ரிசம்பிளன்ஸ் இருக்கு. ம்
இருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நீ அம்மா கெட்டப் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார்.
ஆ ஆ
சரின்னு எனக்கு மனசில் வந்து ஒன்று தோணுச்சு, அவ்வளோ பெரிய அம்மா தான் நம்ம எப்படி போடுறது அப்படின்ட்டு எனக்கு மனசில் ஒரு மாதிரி இருந்தது. அப்போ அவர் சொன்னார், நீ போடு, நான் பார், நீ போட்டானா உனக்கு தெரியும் அப்படின்னாரு.
ம் ம் ம்
அப்போ நான் போட்டேன். போட்டோன்னே ஒரு போட்டு உடனே தெரியல, போட்டு ஸ்டேஜில் ஏறும்போது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
ஆ
அவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லாரும் வந்து பார்க்கும்போது அப்படியே வந்து காலெல்லாம் விழ ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து அந்த ஸ்டேஜ் ஏறினோடனே காலெல்லாம் விழுக ஆரம்பிச்சிட்டு, அப்புறம் சால்வை போத்துறது, அப்புறம் அம்மா மாதிரி வந்து சொல்லி கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுத்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ம் ஆ ம் ம்
அப்போது அந்த மாதிரி நம்ம இருக்கிறோமே அப்படின்னு அவங்கள மாதிரி நம்ம இருக்கிறதே பெரிய விஷயம், பெரிய பாக்கியம்.
ம் எங்கெல்லாம் நீங்கள் வந்து அம்மாவுடைய வேஷம் போட்டு எங்கெல்லாம் நீங்கள் வந்து போய் இது பண்ணுறீங்க?
பிரச்சாரத்துக்கு போகும்போது போட்டிருக்கேன் அம்மாவோட வேஷம்.
பிரசாரத்துக்கு போகும்போது அந்த திறந்த வேனில் போகிறாங்களே வேஷங்கள் அந்த மாதிரி.
அந்த வேஷங்களில் போகும்போது அப்போ அதில் போட்டிருக்கேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸில் வந்து போட்டு பண்ண சொல்லுவாங்க.
ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்னால் நீங்கள் சொல்கிறது இந்த திருமணம் அந்த மாதிரி இடத்துலையா?
அந்த மாதிரி இடத்துல ஸ்டேஜ்னா அந்த வெளியே பப்ளிக் பண்ணுவாங்கள்ல, கூட்டம், பிரச்சார கூட்டம், அப்புறம் மீட்டிங் வந்து வைக்கும்போது பிரச்சாரம் மீட்டிங் வைப்பாங்க, அப்போ பேசுறதுக்கு வருவாங்க, அப்போ இந்த மாதிரி வைக்க சொல்லுவாங்க.
பிரசார கூட்டம், பிரச்சார கூட்டத்தில். ஆ ஆ ஆமாம். ம் பண்ணிப்பீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த வரவேற்பு? உங்களுக்கு சாதாரண மக்கள் உங்களை வந்து அம்மாவாகவே கன்வெர்ட் பண்ணி பார்க்குறாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக அப்படி தான் பார்க்குறாங்க.
ஆ
எனக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக யோசிக்கிறேன் நானே, எப்படி எப்படி நான் அப்படி இருக்கிறேன்ட்டு.
ஆ ஆ ஆ
ஆனால் அவங்க அப்படியே நம்புகிறாங்க, அம்மா தான் பார்க்குறேன் அப்படின்னு நம்பி கையெல்லாம் பிடிச்சிட்டு காலெல்லாம் விழுந்துட்டாங்களே, அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஓ ஆ
மாலைலாம் போட்டிருக்காங்க எனக்கு.
ம்
எனக்கு எல்லாம் இது எனக்கு எல்லாமே எங்கள் வீட்டுக்காரருக்கு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் தான் என்னை வந்து மோட்டிவேஷன் பண்ணி நீ பண்ணுன்னு சொன்னதே அவர் தான்.
ம் ம்
அதனால் எல்லாமே அவருக்கு தான்.
சூப்பர். இப்போ அவர் வந்து விஜயாவும் அஜித்தாவும் பண்றாரு. இப்போ நீங்க வந்து ஒரு அரசியல் தலைவி, ஒரு மிகப்பெரிய ஆளுமையை நீங்க வந்து இது பண்றீங்க. இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் வந்து இதுல என்ன டிஃப்ரென்ஸா ஃபீல் பண்றீங்க? ஏன்னா அவரோட லைன் வந்து அவர் சினிமா நடிகர்கள், நீங்க வந்து அரசியல்ல வரீங்க. இப்போ இது ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு வந்து கரெக்டா அதை வேறுபடுத்தி நீங்க ஒரு லைன் அவர் ஒரு லைன் போக முடியுதா?
முடியுது. இப்போ என்னோட இதில் ஒரு இடத்துல கூப்பிடுவாங்க, அதில் என்னால் போக முடியுது.
ம். ஆ.
அவருக்கு ஒரு இடத்துல கூப்பிடுவாங்க.
ம்.
இதில் வேறு என்னென்னா அவர் கூட டான்ஸும் பண்ணுவேன்.
ஓ, very good, very good, super. ஆ.
அவர் கூட போய் டான்ஸும் பண்ணுவேன். அப்புறம் அம்மன் கெட்டப் போட்டு அம்மனுக்கும் டான்ஸ் பண்ணுவேன்.
ம். ம்.
என்னால் என்னோட திறமையை காட்ட முடியுமோ அதெல்லாம் நான் காட்டிட்டு தான் இருக்கேன்.
சரி, இப்போ நீங்கள் மேக்கப் போட்டு வந்து எனக்கு காட்டுங்க.
ம்.
இப்போ நீங்கள் அம்மாவா, இப்போ நீங்கள் என் கூட இருக்கீங்க, நான் வந்து இப்போ ஒரு அம்மாவை வந்து நான் பேட்டி எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு சின்ன கேள்வி உங்களை கேட்குறேன்.
ம்.
நீங்கள் அதுக்கு வந்து அம்மா மாதிரியே பதில் சொல்ல முடியுமா?
அந்த மாதிரி வாய்ஸு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ட்ரை பண்ணுங்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சரியா?
ஏதோ 2 வார்த்தை வேணால் சொல்லுவேன்.
ஏதோ ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
ம்.
என்னை பற்றி பெருமையாக சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம். கண்டிப்பாக.
அம்மா கேட்ட மாதிரி எனக்கு அம்மா வாயால் கேட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
ம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வணக்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
வணக்கம்மா. நீங்கள் கேட்குறீங்களே எனக்கு?
நான் இப்போ நீங்கள் வந்து ஜெயலலிதா அம்மா, நான் வந்து உங்களை கேட்குறேன்.
ம். ம்.
வணக்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கீதா.
ஓகேம்மா, நீங்கள் இந்த இன்டர்வியூக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை வந்து நான் அப்படி கேட்க முடியல, ஆனால் உங்களுடைய ரீல் வந்து நான் கேட்குறேன்னும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை மக்களுக்காக ஏதாவது சொல்லுங்களேன்.
மக்களுக்காக சொல்ல வேண்டியது, எனக்கு அப்புறம் எனக்கு பின்னால் என்னோடய ஆட்சி வருது. அதை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு பின்னால் எனக்கு வர ஆட்சியை நீங்கள் பார்த்து நான் என்ன சொல்லுவாங்க, நிறைவேற்றி விடணும்.
நிறைவே.
எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறப்பாருனா இவ்வளோ எண்டிலே இவங்க வந்து கீதா அவங்க வந்து இவ்வளோ அழகாக பேட்டி கொடுத்து இவ்வளோ அழகாக மோட்டிவேஷன் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க இடத்துல நான் இருக்குது நான் பெருசாக நினைக்கிறேன்.
ஓ, நன்றி நன்றி. இப்போ வந்து அம்மா தயாராகிட்டு இருக்காங்க, ஜெயலலிதா அம்மா. அவங்க பேரும் அம்மு தான், இவங்க பேரும் அம்மு தான். அந்த அம்மு மாதிரி இந்த அம்மு மாற போகிறாங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கண்ணாடி கீழே இறக்குனீங்கன்னா வீடியோவில் தெரியும் அம்மா. அம்மா இவ்வளோ மேக்கப் போடுவாங்களான்னு தெரியுமா?
அம்மா வந்து லைட்டாக போடுவாங்க. நம்ம கலர் தான் இருந்தாலும் மேக்கப் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அம்மா கலருக்கு நம்ம ரொம்ப கம்மியாச்சே. அம்மா வந்து அப்படியே ரோஜா கலரால இருப்பாங்க.
அம்மா ஏசிலே இருக்காங்கல்ல, நம்ம 24 hours ஏசிலே இருக்க முடியாது.
ஆமாம். 16ல் நம்ம புரட்சி தலைவி அம்மா வந்து இறந்துட்டாங்க. 8 வருஷம் கழிச்சு அவங்கள ரீக்ரியேட் பண்ணி இங்கே ஒரு அம்மு ரெடி ஆயிருக்காங்க. அவங்கள நம்ம பார்க்கலாம்.
திருவிளக்கே தமிழ்நாட்டின் குலவிளக்கே, தமிழ் தாய் குலமே உன்னை வாழ்த்தி வணங்குது வெற்றி திருமகளே.
எங்கள் வீர தமிழ் மகளே.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். எங்களுடைய செயல்பாடு, எங்களுடைய திட்டங்கள் எல்லாமே மக்களுக்காகத்தான். எங்களை பொறுத்தவரை எந்த சுயநலமும் இல்லை, பொதுநலம்தான், மக்கள் நலம்தான். சந்தோஷம். எனக்கு உங்ககிட்ட பேசினது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்துட்டு ஒரு அரசியல் தலைவியை நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி நீங்கள் எல்லா இடத்துக்கும் போறீங்க அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஒரு கூட்டங்களில் வந்து பேசிடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் அப்படியே அவங்கள அச்சாசலாக நீங்கள் கொண்டு வரீங்கன்னு சொன்னால் அந்த வெயிலில் போகணும், நீங்கள் அந்த பிரசாரத்தில் நிற்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் அப்படி நிற்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் நிறைய இந்த மாதிரி வந்து நிறையா கூட்டங்களை பங்கேற்றுக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். நீங்கள் மேன்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.